பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள யூடியூபர் சவுக்கு சங்கரின் காவலை வரும் பத்தொன்பதாம் தேதி வரை நீட்டித்து மதுரை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யூடியூப் இணையதளத்தில் பெண் காவலர்கள் குறித்தும் காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் அவதூறாக பேசிய வழக்கில் சவுக்கு சங்கர், அவருடைய பேட்டியை ஒளிபரப்பிய ரெட்பிக்ஸ் ஆசிரியர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அதேபோல் சவுக்கு சங்கரை தேனியில் கைது செய்யும் போது கஞ்சா வைத்திருந்ததாக மற்றொரு வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. கஞ்சா வழக்கில் நீதிமன்ற காவலில் இருந்த சவுக்கு சங்கரின் காவல் நிறைவடைந்தது. இதைத் தொடர்ந்து கோவை சிறையில் இருந்து காணொலி வாயிலாக மதுரை நீதிமன்ற நீதிபதி செங்கமல செல்வன் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது சவுக்கு சங்கரின் நீதிமன்ற காவலை பத்தொன்பதாம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி உத்தரவிட்டார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.